DAHUA பிராண்டில் நீங்கள் டிவிஆர் யூஸ் பண்ணாலும் சரி, என்விஆர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஐபி கேமரா யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் four G camera, WiFi camera, எந்த கேமரா யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் ஒரே அப்ளிகேஷன் தான், இந்த டிஎம்எஸ்எஸ் அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் மூலியம் வந்து நீங்கள் வியூ பண்ணி பார்ப்பீங்க. இப்படி பார்க்கும்போது நான் பார்க்குற கேமராவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக ஷேர் பண்ண முடியும். எப்படின்னு பார்த்தோம்னா இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பார்த்தோம்னா நான் எல்லா விதமான கேமரா ஆட் பண்ணிருக்கிறேன். வைஃபை கேமரா ஆட் பண்ணிருக்கிறேன், ஃபோர் ஜி கேமரா ஆட் பண்ணிருக்கிறேன், என்விஆர், டிவிஆர் எல்லாமே ஆட் பண்ணிருக்கிறேன். இதில் நான் பார்க்குற இந்த கேமராவை நான் எப்படி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஹோம் கேமராவை நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இதை ஷேர் டிவைஸ்ங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது இதில் லைவ் வியூ இருக்கும், playback, alarm, push notification, device control. இது எந்தெந்த பெர்மிஷன்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னு பாருங்கள். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா லைவ் வியூவும் ப்ளேபேக் மட்டும் போதும், இல்லாட்டி நோ நோட்டிஃபிகேஷனோட ஓகே தான். பட் டிவைஸ் கண்ட்ரோல் வேண்டாம், நான் கொடுக்க மாட்டேன். அதனால் உங்களுக்கு தேவைன்னா கொடுங்க. அவங்க அவங்களும் அந்த டிவைஸ் கண்ட்ரோலை யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொடுங்க. இல்லாட்டி வேணாம் வேணாம்னா டிக்கை எடுத்துட்டு இங்கே மேலே பார்த்தோம்னா மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கேட்கும். அது அவங்க ஆல்ரெடி வந்துட்டு அவங்க அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கணும். அந்த அக்கௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறாங்களே அந்த ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணுறேன். கொடுத்துட்டு ஜஸ்ட்டு மேலே ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததும் இங்கே ஓகே கேட்கும். ஜஸ்ட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு ஷேர் ஷேர் சக்ஸஸ்ன்னு வந்த பிறகு ஜஸ்ட்டு இங்கே பார்த்தோம்னா இன்னொரு மொபைலில் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக அங்கே லோட் ஆகி அந்த கேமரா வந்துடும். அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் கேமராவை வியூ பண்ணி பார்க்க முடியும். ஜஸ்ட்டு ப்ளே பண்ணாலே அந்த கேமரா ப்ளே ஆகிடும். அவ்வளவுதான். இது மாதிரி தான் ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஷேர் பண்ணுறதுல கிட்டத்தட்ட பதினாறு டிவைஸ் வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ண முடியும்.